ஓ இல்ல, நான் முடிஞ்சிட்டேன். சரி, பார்க்கலாம். ஒரு பழக்கமான ஜாடி. அவை புளிப்பு மிட்டாய்கள். ஆம், நான் அவற்றை நினைவில் வைத்திருக்கிறேன். அவ்வளவு நிறைய இருக்கின்றன. நான் என்ன செய்ய வேண்டும்?
உதவுங்கள், நான் பயப்படுகிறேன்.
நீ மிகவும் அதிர்ஷ்டமில்லாதவள். சரி வா. சரி, நான் தொடங்கப் போகிறேன். இது எளிதாக இருக்கும்.
நான் அவற்றை விரைவாக சாப்பிடுவேன். அப்போதிருந்து எந்த பிரச்சனையும் இருக்காது. ஓ இல்லை, மிகவும் புளிப்பு.
என் முகம் வலிக்கிறது. நீ என்ன செய்கிறாய்? அது மிகவும் நகைச்சுவையாயிருந்தது. என் பின்தொடர்பவர்கள் மகிழ்ச்சி அடைவார்கள். ஜில், என்ன நடக்குது? இப்போது உன் முறை. ஓ, காத்ரு, என்ன உண்மையிலா? சரி, இதையெல்லாம் எப்படி சாப்பிடுவது? சரி, முயற்சிப்போம். ஓ, இது எலுமிச்சை விட கூடுதல் புளிப்பாக இருக்கிறது என்று நினைக்கிறேன். உஃப் உஃப், உதவுங்கள் யாராவது. உங்களிடம் தண்ணீர் இருக்கிறதா?
இங்கே உங்களுக்கு நன்றி. ஓ ஆம், அது சிறந்தது.
ஓ, எனக்கு ஒரு யோசனை வந்தது. நான் இந்த மிட்டாய்களை தண்ணீரில் கரைத்து பணியை எளிதாக முடிக்கப் போகிறேன். கொஞ்சம் மட்டுமே மீதம் இருக்கிறது. அதுவே. அடடா, என் தலைக்கு நேராக. ஓ, அது வலிக்கிறது. ஹே ஜில், நீ மன்னிப்பு கேட்க விரும்புகிறாயா? ஓ, மன்னிக்கவும், நான் அப்படி செய்ய நினைக்கவில்லை. சரி, நான் எங்கே இருந்தேன்? நான் கற்கண்டிகளை நீரில் கலந்து கரைக்க வேண்டும். அது தயாராகிவிட்டது. சரி, இப்போது அதையெல்லாம் குடிக்க எனது முறை. ஓ, சில சிப்புகள். நான் முடித்து விட்டேன். ஏ, சிறந்த வேலை ஜில். ஓஹ், நீ சரியாக இருக்கிறாயா? ஹலோ. ஓ ஓ, என்ன பயங்கரம். என்ன செய்ய போகிறேன் என்று தெரியவில்லை. ஆனால் நமக்கு ஒரு மருத்துவர் தேவை. உங்களை விரைவில் சாதாரண நிலைக்கு திரும்ப வைப்போம்.
நிறுத்து நிறுத்து நிறுத்து, எனக்கு ஆவல் தேவையில்ல. சரியா, நான் சீராகிறேன்.
நீங்க முன்னே செல்லலாம். நானே தயாராக இருந்தேன். சரி, இப்போது அதை சாப்பிட என் முறை. அவற்றில் எத்தனை இருக்கின்றன?
ஏய், இதை பாருங்கள், எவ்வளவு பயங்கரமாக இருக்கிறது. நீங்கள் உண்மையில் இதையெல்லாம் சாப்பிட வேண்டுமா? ஆம், மெலிசாவுக்கு பொறாமைப்பட வேண்டியதில்லை. இது எளிதாக இருக்காது. அவள் எங்கே? ஹே தோழி, நீ இங்கே என்ன செய்கிறாய்? மேலே போகலாம். உனக்காக இனிப்புகள் காத்திருக்கின்றன. நாங்கள் உனக்கு உதவுவோம். வா. ஆ என்று சொல். ஆ. கவலைப்படாதீர்கள், நாங்கள் உங்களை உணவளிக்கிறோம். இதோ உங்களுக்கு இன்னும் கொஞ்சம். நீங்கள் நன்றாக செய்கிறீர்கள். உங்களுக்குள் இவ்வளவு எப்படி தாங்குகிறீர்கள்? என்ன என்ன முடிந்து விட்டதா? பீப்பாய் காலியாக உள்ளது. கடைசி மிட்டாய் மட்டும் மீதம் உள்ளது. மெலிசா, கடைசி மிட்டாயை பிடி. வா, நீ செய்ய முடியும். சரி, நான் முடியும். ஒரே ஒரு மிட்டாய் தான் மீதம் இருக்கிறது. நான் அதை சமாளிக்க முடியும். ஓ இல்ல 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 இல்ல.
பெண்கள், உஃப், அவள் வெடிக்கப் போகிறாள்.
வாவ், இது சில சிறப்பு விளைவுகள். ஆம், அவற்றால் நீங்க குருடாகவும் ஆகலாம். நாம் ஏதாவது செய்ய வேண்டும். சரி சரி, மின் விளக்கை அணைக்கலாம். அப்படியே சரியாக இருக்கிறது. அப்படியே இருக்கட்டும். ஓ, எனக்கு மிகச்சிறிய பகுதி கிடைத்தது. ஓ, அதை பாருங்கள். மிகவும் ருசியானது. சுவையாக இருக்கிறது. வாவ், பெண்களே, என் பாட்டிலை பாருங்கள். பாட்டிலில் சாக்லேட். ஆஹா, சரி, நான் முதலில் இருக்கப் போகிறேன். என் சுவையான சிகிச்சையை முயற்சிப்போம். வாவ், இது அற்புதம். மிகவும் சுவையாக உள்ளது. இது முற்றிலும் ருசியாக உள்ளது. சுவை. காத்திரு, அதுவே எல்லாமா? ஆஃப். அவ்வளவு சீக்கிரமா? ஓ, காத்திரு, உள்ள ஏதோ இருக்கிறது. பார்ப்போம்.
வாவ், இது ஸ்னீக்கர்ஸ் அணிந்த ஒரு சுறா.
அது மிகவும் நகைச்சுவையாக இருக்கிறது. ஹே மெலிசா, பாரு. ஆம், இது குளிர்ச்சியாக இருக்கிறது. சரி, இப்போது என் முறை என் சுவையை முயற்சிக்க. அதை முயற்சிக்க காத்திருக்க முடியாது. வாவ், மிகவும் ருசிகரமாக இருக்கிறது.
ஓ, மற்றும் மிகவும் சுவையாக உள்ளது. எனக்கு இன்னும் வேண்டும். என்ன, நீ என்ன செய்கிறாய்? நானும் முயற்சி செய்யலாமா தயவு செய்து?
இல்ல, இது எனது மட்டும். சரி, நான் உனக்கு இந்த பொம்மையை கொடுத்தா எப்படி? இல்லை இல்லை, எனக்கு அது தேவையில்லை. நான் என் சுவையை சாப்பிட விரும்புகிறேன்.
வா, மிகவும் இழுக்கும் தன்மை. ஓ சரி, நீ பகிர விரும்பவில்லை. நான் இந்த பெரிய குழாயை பயன்படுத்தி அதை முயற்சிக்கப் போகிறேன்.
ஓ, அது உண்மையில் ருசியா இருக்கு. என்ன நடக்குது? ஓ இல்ல, நீ உண்மையிலேயே சொல்றியா ஜில்?
அதனால்தான் நான் இப்போது உன்னை ஏமாற்றப் போகிறேன். இதோ உனக்கு. நீ மீனை விரும்புகிறாயே, இல்லையா?
அஃப் அஃப், என்ன நடக்குது? இல்ல, மீன். ஐயோ, ஏ, அது என்ன?
அப்படியா ஜில், அதை நீக்க வேண்டும். அது அற்புதமாக இருந்தது. ஹா ஹா, சிரிப்பதை நிறுத்து. போய் உன் விஷயத்தை சாப்பிடு. இறுதியாக நான் தொடங்கட்டுமா? வாவ், அதை பிழிந்து பார்த்து முயற்சிக்கட்டும். ரொம்ப சுவையா இருக்கு. எனக்கு இன்னும் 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 வேணும். ஓ ஆ, சாக்லேட் சுவையோட மற்றும் இழுக்கும் தன்மை கொண்டது. இன்னும் சுருக்கி எடுக்கலாம். காத்திரு, என்ன? சரி, நான் ஏதாவது யோசிக்கணும். அதுதான்
ஒரு சாக்லேட் நீரூற்று. இந்த இயந்திரத்தை இங்கே வைக்கிறேன். வாயில. இப்ப நான் இந்த சாக்லேட்டை எனக்கு விருப்பமான அளவுக்கு சாப்பிடலாம்.
சுவையாக இருக்கிறது. பெண்களே, உங்களுக்கு என்ன தோன்றுகிறது? ஓ, இது அற்புதமாக இருக்கிறது. நாமும் சில ஸ்ட்ராபெரிகள் மற்றும் மார்ஷ்மெல்லோக்களை சேர்க்கலாமா? சாக்லேட்டுடன்.
சரி, நிச்சயமாக சென்று முயற்சி செய். இது உனக்காக. நன்றி.
அந்தத பாருங்கள், ஸ்ட்ராபெரி அது சிக்கிக் கொண்டது. ஓ இல்லை, அது வெடிக்கப் போகிறது. இல்லை.
ஆஹா, நாங்கள் அனைவரும் சாக்லேட்ல மூழ்கி. ஓ, பதற்றப்படாதீர்கள்.
ஆஹா,
வாசா, உண்மையிலேயே எனக்கு மிகச்சிறிய கிண்ணம் இனிப்புகள் கிடைத்தது.
ஆஹா, எனக்கு சராசரி அளவு சாக்லேட் நூடுல்ஸ் கிடைத்தது. ருசியாக இருக்கிறது. அவற்றை சுவைக்க காத்திருக்க முடியவில்லை. பெண்களே, இது முழுமையான அதிர்ஷ்டம். இந்த பெரிய அளவிலான சாக்லேட்டுகள் மற்றும் நூடுல்ஸ்களை பாருங்கள். வாவ், எனக்கு இது ரொம்ப பிடிக்கும். உன் பகுதி நகைச்சுவையாய் இருக்குது. வாங்க தொடங்குங்க. ஓ, இந்த அழகான சிறிய ஓரியோ குக்கியை பாருங்க. ரொம்ப சோஃபியா இருக்குது. ஓ ஆம், இப்போது நான் இந்த சிறிய சாப்பிடும் குச்சிகளை பிடித்து என் நூடுல்ஸை முயற்சிக்கலாம். சுவையாக இருக்கிறது. ருசியாகவும் இருக்கிறது. சரி, கடைசி துளிகள் மற்றும் சிறிய பொழுதுபோக்கு.
நீ என்ன செய்தாய்? நீ ஜோக்கர் போல இருக்கிறாய். அது நகைச்சுவையாக இருக்கிறது. சரி, நான் அதை எடுத்துக்கொள்கிறேன்.
சரி, ஆனால் அது நகைச்சுவையாக இல்லை. இப்போது என் முறை.
அந்த சுவையான நியூடில்ஸை சாப்பிட விடுங்கள். ஏன் நான் என் சாப்ஸ்டிக்ஸுடன் நியூடில்ஸை எடுக்க முடியலை? ஓ இல்ல இல்ல. உஃப். சரி, இந்த குச்சிகளால் நான் எதையும் சாப்பிட முடியாது. ஓப்ஸ். ஆ, நீ என்ன பண்ண? மன்னிக்கவும், நான் அவற்றை எடுக்க போறேன். பாருங்க,
எதுவும் நடக்கவில்லை.
சரி, பரவாயில்ல. நான் சாப்பிட முடியுமானா நான் என் கைகளால் சாப்பிடுவேன். ஓ, சுவையா இருக்குது. இப்படி நான் இரு கைகளாலும் சாப்பிட போறேன். ஓ ஆம், மேலும் மேலும். சுவையா இருக்குது, சுவையா இருக்குது. பெண்களே, என் மீசைய பாருங்க.
நீங்கள் நாங்கள் தேடிக்கொண்டிருந்த குற்றவாளியா? நீங்கள் அவனைப் போலவே இருக்கிறீர்கள். படத்தில் உள்ள மீசையைப் போலவே இருக்கிறது. வாருங்கள்.
இல்ல இல்ல இல்ல, பாருங்கள், இது உண்மையான மீசை இல்லை. இது வெறும் நூடுல்ஸ்.
அட சரி, நீ சொல்றது சரிதான். சரி, நான் தேடிக்கிட்டே இருப்பேன். ஓஹோ பொண்களே, இறுதியாக இது என் முறை. இந்த சாப்பாட்டு குச்சிகளை பாருங்கள். முதல்ல நான் நூடுல்ஸை முயற்சிக்க போறேன். ஓப்ஸ், நான் தவற விட்டேன். அது நகைச்சுவையாக இருந்தது.
ஓ, வாங்க. இவ்வளவு வேடிக்கையாக இல்லை, ஆனால் இந்த சந்தர்ப்பத்தில் எனக்கு என் முள் கையுறைகள் தேவைப்படும். ஆம், மிகவும் சாக்லேட் போல. ஓ, நான் நிறுத்த முடியவில்லை. என் குளிர் கையுறைகள் இந்த குளிர் நூடுல்ஸை சாப்பிட உதவுகின்றன. ஓ, எனக்கு ஓய்வு தேவை. ஜில், நாங்கள் கொஞ்சம் முயற்சி செய்யலாமா? முடியாது. இது எல்லாம் எனது. நான் இதையெல்லாம் சாப்பிடப் போகிறேன்.
ஓ, என் துணை வந்து கூட. ஓ, இல்ல.
அது ஒரு பெரிய விழுந்தது. இப்போது நாங்கள் அவளது நூடுல்ஸை முழுமையாக சாப்பிடலாம். என்ன ஒரு ஸ்நாக்! ஓ ஆம், ரொம்ப சுவையா இருக்குது. பெண்களே, நான் விழுந்துட்டேன். மற்றும் நீங்க என்ன செய்றீங்க? ஏன் என் நூடுல்ஸை திருடுனீங்க? மன்னிக்கவும், ஆனால் நீங்க முடிச்சிட்டீங்க என்று நாங்கள் நினைக்கிறோம்.
வாங்க, ஓய்வு எடுத்துக்கோ.
ஆமாம், இந்த பெரிய ஓரியோக்களை பாருங்கள். ரொம்ப சுவையா இருக்கின்றன.
இல்ல, என் ஸ்நாக்ஸை தொடாதே. இல்ல.
நமது வீடியோ உங்களுக்கு பிடிச்சதா? அப்படியானால் அந்த லைக் பொத்தானை அழுத்தி எங்கள் சேனலுக்கு சந்தா செய்யுங்கள். அப்புறம் சந்திப்போம்.